அதிமுக எடப்பாடி பல்களில் வந்து அறநூறு அருநூறு ஆராயக்கூடாது அது வந்து மக்கள் வந்து கோயில் பணிக்கு தான் அதை வந்து கோயில் தான் பணிக்குதான் செலவிடணும் சொல்லியிருக்காரு அது நம்ம அரசியலுக்கு பயன் செலவிடாது பாவம் அவர் நிலைமை இப்படி ஆகிப்போச்சு கல்விக்கு நிதி ஒதுக்கீடு சேருக்கு அரசு தமிழ் அரசு நிதி இல்லையான் இருக்காரு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபா மொத்த வரவு செலவு திட்டத்தில் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றேழு கோடி ரூபா கல்விக்காக மட்டும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியிருக்கு உயர்கல்விக்கு எண்ணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொரு கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கியிருக்கு கிட்டத்தட்ட மொத்த வரவு செலவு திட்டத்தில் பதிமூணு புள்ளி நாலு சதவீதம் கல்விக்காக நம்ம என்ன செய்யிருக்கோம் செலவு பண்ணியிருக்கோம் அதான் பக்கத்தில் இருக்கவர்கிட்ட அவ கேட்க சொல்லணும் மத்திய அரசு ஒன்றிய அரசு ஐம்பது லட்சம் கோடி ரூபா பட்ஜெட் போடுதாங்க எவ்வளவு ஐம்பது லட்சம் கோடி ரூபாயில் மொத்தத்தில் ஒரு லட்சத்து இருபத்தெட்டாயிரம் கோடி தான் எதுக்கு ஒதுக்கியிருக்காங்க கல்விக்கு ஒதுக்கியிருக்காங்க ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நம்ம எவ்வளோ ஒதுக்கியிருக்கோம் பதிமூணு புள்ளி நாலு சதவீதம் ஒதுக்கியிருக்கோம் இருக்கோம் விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணல ஏழை மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்துபடி பண்ணல கார்பரேட்டில் அவங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு ஐம்பது முதல் நூறு பேருக்கு பதினாறு லட்சம் கோடி ரூபா கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க இங்கே இதையும் சேர்த்துக்காதுங்க அவர்கிட்ட எப்படி பண்ணியிருக்காங்களோ அவங்க பக்கத்தில் இருக்காங்களே இந்த கல்விக்கு சமக்கிர சிக்ஷா அபியானுக்கு ஒதுக்கி இருக்க பணத்தை ஏன் தரல ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாயை ஏன் தர மறுக்கிறாங்கன்னா அவங்க என்ன சொல்லுறாங்க புதிய கல்விக் கொள்கையில் கையெழுத்து போட சொல்கிறாங்க புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா இப்போ நம்முடைய கல்விக் கொள்கை பத்து பன்னிரெண்டு பொது தேர்வு புதிய கல்விக் கொள்கையில் மூணு அஞ்சு எட்டில் பொதுத்தேர்வு மூணு அஞ்சு எட்டில் நம்ம பிள்ளைகள் ஃபெயிலாச்சுன்னா ஒம்பது வயசு பிள்ளைய எங்கே போய் சொல்கிறாங்க உங்கள் அம்மா அப்பா தொழில் சேக்கி குலத்தொழிலுக்கு அனுப்பணுங்க அவர்களுடைய மொத்த என்ன என்னென்னா சனாதன தர்மம் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் பத்து சதவீத உயர் ஜாதியினர் மட்டும் படிக்கணும் எல்லா நிலையிலையும் உயரணும் தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு எதிரான சட்டம் ஆர்எஸ்எஸும் சனாதன தர்மம் அந்த தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்கு தமிழ்நாட்டில் கல்வியை கற்றுத்தந்தது இந்த கிறிஸ்தவ அமைப்பு தான் அருள் சகோதரிகள் தான் அருள் சகோதரர்கள் தான் அருள் தந்தையர்கள் தான் தென்னிந்திய திருச்சபை தான் நம் முன்னோர்களுக்கு முதல்ல கல்வியை தந்தது சமூக நீதிக்கு விட்டுட்டது இவங்க தான் பண்ணாங்க இந்து இந்த தொண்ணூறு சதவீதத்தையும் அவங்க ஏற்றுக்கிட மாட்டாங்க பத்து தான் ஏற்றுக்கிடுவாங்க எம்எல்ஏ பண்டில் வந்து ஒரு கட்டிடம் ஓப்பன் பண்றாங்க அதுக்கு வந்து வெளி மாநிலத்தினுடைய ஆளுநர் புரியலையா கட்டப்படக்கூடிய ஒரு கட்டிடத்துக்கு வந்து வந்து திறக்கிறதா நாளைக்கு சொல்லியிருக்காங்க திருநெல்வேலியில் வந்து நம்ம நயனார் நகேந்திரம் எம்எல்ஏ இருக்காங்க அவங்க நிதியிலிருந்து கட்டப்பட்ட கட்டிடத்தை திறக்கிறதுக்கு யார் வராங்கன்னு சொல்கிறீங்க மகாராஷ்டிரா கவர்னர் நம்ம தமிழ்நாட்டு கவர்ன யாருமே நல்ல விஷயம் தானே இல்லை நல்ல விஷயம் தானே ஒன்றும் பிரச்சனை இல்லையா எதுவும் கஷ்டமாக இருக்காதுல்ல அதான் திறந்துட்டு போயிட்டு நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் கல்விக்காக நிதியை கொடுத்து கெட்ட சொல்லி திறக்கிறதுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்களா அவங்ககிட்ட நீங்கள் கேட்கணும் இதே தானே ஐஐடி சாரி ஐஐடி இல்லை எய்ம்ஸ் இப்போ மருத்துவக் கல்லூரியா மருத்துவமனை மதுரையில் அதை இப்போ கெட்டி திறக்க விரும்பி கேளுங்க

Vamos